குருவே சரணம், குருவே துணை. பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். Irai Bhakthi Tv சார்பாக உங்களை அனைவரும் அன்போடு வரவேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மூன்று கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியில குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க. அந்த வகையில குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் சரியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போறார். அதன் பிறகு அதே மாதிரி மே மாசம் சரியாக ஒரு பதினெட்டாம் தேதி ராகு கேது இடப்பெயர்ச்சி. மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், ஆஹ் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் இடப்பெயர்ச்சி ஆக போறாங்க. இந்த இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. பொதுவா நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும். ஒரு வருட கணக்குல ஒரு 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 வருஷம் நிக்கிறது, ஒரு பதினெட்டு மாதம் நிக்கிறது, ஒரு இரண்டரை வருடம் நிற்கக்கூடிய கிரகங்களை மட்டுமே எழுதியிருக்கும். இதனுடைய பலன் தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான், சரிங்களா? ஒவ்வொரு சுய ஜாதகத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பலன் வந்து மிகைப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம். ஆஹ் நான் வந்து ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து போட போறேன். மீனம் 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 ராசிக்கார நண்பர்கள் வந்து குரு பகவான் தான் ராசி அதிபதி. மீன ராசி ஒரு நீர் ராசியாக சொல்லப்பட்டிருக்கிறது. மீன ராசிக்கார நண்பர்களுக்கு சனி பகவான் வந்து ராசியிலேயே மாறதுனால இந்த சந்திரன் சனியினுடைய காம்பினேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா இது வந்து ஜென்ம சனி காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஜென்ம சனியினால இருக்கக்கூடிய ஒரு நல்ல பலன் என்ன அப்படின்னா, ஆஹ் முதல்ல இந்த தின வருமானம் பண்றது, ஒரு தொழில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்றாட வருமானம் பண்ணக்கூடியவர்கள், அல்லது நீர் சார்ந்த விஷயங்கள், உணவு சார்ந்த துறைகள் இருக்கக்கூடிய நபர்கள், அல்லது பயணம் சார்ந்த துறைகள் இருக்கக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய அளவு பாதிப்புகளோ அது எதுவுமே இருக்காது. ஆஹ் மற்றபடி ஒரு பொதுவான பாத்தீங்கன்னாக்க பலன்கள் பார்க்கும் பொழுது வேலை சம்பந்தமாக நிறைய இடமாற்றங்களோ அல்லது வேலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மந்த நிலையோ, வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நிறைய கிரெடிட் கிடைக்காமலோ பாத்தீங்கன்னா ஒரு சில நிகழ்வுகளை சனி பகவான் ஏற்படுத்துவாரு. இந்த நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் குரு வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதும், அதாவது இந்த வீட்டுக்குள்ள சொந்த கிரகம் வந்து குரு பகவான் இல்லையா, அதனால வீடு கொடுத்த கிரகம் நான்காவது இடத்துக்கு போவார் மீனராசிக்கு. அதுல அந்தஸ்து கௌரவம், அதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான யோகமும், சொத்து சம்பந்தமானது, நான்கு சக்கர வாகனம், வீடு சம்பந்தமான யோகம் அப்படிங்கிற மாதிரி நிறைய யோக பலன்களை ஏற்படுத்தி இந்த சனி பகவானால் ஒரு நிதானமாக பொறுமையாக வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுக்கும் அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா கால் வைக்கக்கூடிய யோகத்தை மீனராசிக்கார நண்பர்களுக்கு கொடுப்பாங்க. ராகுவினுடைய தாக்கம் வந்து மீனராசிக்கு குறைஞ்சிரும். மீனராசிக்கார நண்பர்களுக்கு பொதுவாக இந்த நாகப்பாம்புகள் என்று சொல்லக்கூடிய ராகுவினுடைய தாக்கம் இப்ப வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நிறைய மருத்துவ செலவுகள் மீனராசிக்காரர்கள் வீட்லயும் நடந்திருக்கும், மீனராசிக்கார நண்பர்களுக்குமே நடந்திருக்கும். அதே மாதிரி ஆஹ் மன உளைச்சல், அதே மாதிரி ஒரு நேரத்துக்கு சாப்பிட முடியாம இருக்கிறது, தேவையில்லாத பயம், பதட்டம், ஆஹ் தவிர்க்க முடியாத நிறைய மீனராசிக்கார நண்பர்களின் மனைவிகளுக்கு அல்லது கணவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு சில பாதிப்புகள் அப்படிங்கிற மாதிரி பலன்லாம் வந்து கடந்து வந்திருக்கிறாங்க. இந்த ஜென்மசனி காலம் அப்படிங்கிறது குரு வீட்டுக்குள்ள நிகழ்வதால் பெரிய பாதிப்பு இருக்காது. நீர் ராசியில நிகழ்வதால் மீனராசி வந்து பாதிக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதே சமயம் வந்து ஒரு சில இடம் மாற்றங்கள், ஒரு சில ஒரு பெரிய வருமானம், ஒரு லட்சக்கணக்கில் வந்து பணம் போட்டு ஏதோ ஒன்று பண்றீங்க போறீங்க அப்படின்னா கட்டாயம் நிதானமா பண்ணக்கூடியது. இந்த ஜென்மசனி காலகட்டத்துல ஒரு ஒரு பெரிய விஷயம் வந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துட்டு ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல பலனை தரும். அதே மாதிரி இந்த ராகு கேதுவினுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு குறைஞ்சிருக்கிறதே உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனராசிக்கார நண்பர்கள் பொதுவாக வணங்க வேண்டிய வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து குரு பகவானுடைய இரண்டாவது வீடு. இது தட்சிணாமூர்த்தி வழிபாடு அல்லது எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணக்கூடிய நபர்கள் அல்லது கோயில் தர்மகர்த்தா இது போன்ற ஒரு முதியோர்களுடைய ஆசீர்வாதம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அபரிவிதமான பலனை ஏற்படுத்தும். வாய்ப்பு கிடைக்கக்கூடியவர்கள் நிறைய ஜீவ சமாதிகளுக்கு சென்று வருவது நல்லது. அதாவது ஆஹ் ஒரு மனிதராக வாழ்ந்து ஜீவாத்மாவாக இருக்கக்கூடிய நிறைய ஜீவசமாதிகள் அப்படிங்கிறது இருக்குது. உதாரணமாக சீரடி சாய்பாபா, ஆஹ் காஞ்சி மகா சுவாமிகள் அல்லது ஆதிசங்கரர், ஸ்ரீமத் ராமானுஜர், ஆஹ் கணக்கம்பட்டி சுவாமிகள், அது மாதிரி ஒரு ஜீவசமாதி அல்லது இந்த சித்தர்களுடைய சமாதிகள்லாம் இருக்கு இல்லையா, பதினெட்டு சித்தர்களுடைய சமாதி, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் மீனராசிக்கார நண்பர்கள் போயிட்டு வர்றது நிறைய நல்லது. ஆஹ் இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்திருக்கவங்களுக்கு எல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ்னஸ், ஒரு அமைதி, அது அன்எக்ஸ்பெக்டடான ஒரு அனுபவம்லாம் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கும். என்னுடைய வாடிக்கையாளர்கள்லாம் ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. ஆஹ் நம்ம வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொது பலனாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். இன்னும் இதுல ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கலாம். அது ஒரு பொதுவான சொல்லும்போது ஒரு மூன்று இங்க கிரக பயிற்சிகளுக்கு ஓவரால் பலன் அப்படிங்கிறத போட்டிருக்கோம் சேனல்ல. சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, இல்ல சார் என்னோட ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லியிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் அடிஷனலா சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் மட்டும், நிறைய கேள்வி கேட்காதீங்க, ஒரு சில கேள்விகள் மட்டும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு நீங்க ஜாதகம் முழுசா போடாதீங்க. ஜாதகம் ப்ரிடிக்ஷன் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு. உங்க ராசிக்கு இப்படிதான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் பண்ணிருக்கிறத மிஸ் பண்ணிருக்கிறத நீங்க கேள்வியா கேளுங்க, அதை பத்தின முழு விளக்கம் கொடுப்போம். இந்த ராகு கேது பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷனலா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா கும்பராசி, கும்பராசிலிருந்து மிதுனம், மிதுனம் ராசி, கும்பராசியிலிருந்து துலாம் ராசி, இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அதுக்கு என்ன காரணம் எப்படி அப்படிங்கிறது என்னன்னா, உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. வந்து காற்று ராசிகள் மூணு ராகு பகவான் உள்ளே வரும்பொழுது டஸ்ட் அலர்ஜி அல்லது ஒரு சில இடமாற்றங்கள், தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்களை ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள், ஆஹ் மன உளைச்சல், ஒரு தேவையில்லாத பயம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது, ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும். இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சூ ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு, சரிங்களா? சூரியன் வந்து சிவபெருமான். சூரியன் எந்த ராசியில இருக்கிறாருன்னு பாருங்க. நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில இருப்பார் சூரிய பகவான். சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிழமைகள்ல சிவ வழிபாடு பண்ணணும். சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா, இறைவனுடைய திருநாமங்கள் நமசிவாய அப்படிங்கக்கூடிய பஞ்சாட்சரம் நீங்க ஒரு ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க, உங்களுக்கு பாதிப்புகள் குறையும், பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்றோம். கேதுனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல யோக பலன்கள்லாம் இருக்குது, அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கட்டும், கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, நம்மளோட பாதிப்புகளை நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல சிம்ம ராசிக்கார நண்பர்கள் மற்றும் மேஷ ராசிக்கார நண்பர்கள், தனுசு ராசிக்கார நண்பர்கள் இது சரியா வச்சுக்கிட்டோம்னா சிம்மம், மேஷம், தனுசு இந்த மூன்றுமே வந்து அடுத்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சிக்கு பிறகு ஒரு பதினெட்டு மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும். என்ன தெரியுமா? சந்திரன் கேதுனுடைய அமைப்பின் வரும் ஒரு மனசு இறுக்கமாகிறது, ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது, அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறையிறது, ஒரு ஒரு தடைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய ஒரு விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வந்து ஏற்படும். முதல்ல என்னன்னாக்க விட்டு கொடுத்து போனாலே ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்து சரியா போயிடும். ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்து ஒரு எயிட்டி பர்சன்ட் பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓப்பன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா என்னோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்கார அன்பர்கள் வாக்குவாதம், விவாதம் அல்லது எங்கேயாவது போய் சிக்கிக் கொள்வது, எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும் பொழுது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாவங்களில் கேதுனுடைய தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணணும்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசு இறுக்கமாயிடும், ஒரு மன விரக்தி ஏற்படும். அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு இறையன்போடு கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும். இது பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும். அதையும் தாண்டி மறுபடியும் நம்ம சொல்ற மாதிரி கேது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள், இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சில பாதிப்புகள் இருந்து நம்மளை வந்து தற்காத்துக்கிறதுக்கான ஒரு யோக பலன்களையும் கொடுக்கும். மேலும் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக கூட ஆயத்தமாக இருக்கும். நன்றி. இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Irai Bhakthi டிவியோடு. நன்றி.